அனைவருக்கும் வணக்கம். காவல்துறை சொந்தங்கள் எல்லாருமே வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு வந்து நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிஎஸ்ஓவில் வந்து சாப்டர் ரெண்டு வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சாப்டர் ஒன்னை பொறுத்த மட்டும் ஒரு அஞ்சு பிஎஸ்ஓ ஆர்டர் வந்து பார்த்துருப்போம். அந்த அஞ்சு பிஎஸ்ஓ ஆர்டர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்காதவங்க கீழே கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுப்பேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இப்போ நம்ம பா பார்க்க போகிறது சாப்டர் ரெண்டு பார்க்க போகிறோம். சாப்டர் ரெண்டு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலர்களின் நியமனம், அதே மாதிரி சம்பளம், recruitment by etcetera of gazette officer, அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கெசட் ஆஃபீஸர் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாலே வந்து நமக்கு ஃபுல் டோட்டலாக வந்து ஐபிஎஸ் ரேங்க் வந்து உள்ளே வந்துடுவாங்க. அவங்கள பற்றி தான் நம்ம இந்த சாப்டர் ரெண்டில் வந்து பார்க்க போகிறோம். சாப்டர் ரொம்ப ரெண்டை பொறுத்த மட்டும் வந்து ரொம்ப ஈஸியானது தான், முக்கியமானது மட்டும் பார்த்தா மட்டும் போதுமானது. ஓகேவா? பிஎஸ்ஓ ஆர்டர் ஆறு சிக்ஸ் பிஎஸ்ஓ ஆர்டர் சிக்ஸ் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய காவல் பணி, Indian police service. Indian police சர்வீஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நேரடி நியமனம் இருக்கும். அதே மாதிரி அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுக்கு வந்து இதை ஒதுக்கிட்டு இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நேரடி நியமனம் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னா சென்ட்ரல் லெவலில் நடத்தக்கூடிய யூபிஎஸ்சி எக்ஸாம், அந்த யூபிஎஸ்சி அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஐபிஎஸ் ரேங்க் கிடைக்கும். அந்த ரேங்க் படி நம்ம ஐபிஎஸ் ட்ரைனிங் வந்து நேஷனல் போலீஸ் அகாடமி ஹைதராபாத்தில் வந்து நம்ம வந்து ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இதில் எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு யூபிஎஸ்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டேட்லேருந்து இருக்கக்கூடிய நபரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி குரூப் ஒன் எக்ஸாம் பாஸ் பண்ணி டிஎஸ்பியாக வந்து இல்லைன்னா டெப்டி டிஎஸ்பியாக வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருபத்தஞ்சி பெர்சன்டேஜ் வந்து ஒதுக்கி ஒதுக்கீடு இருக்கும். அந்த ஒதுக்கீடு படி வந்து அவங்களுக்கு மேலே ப்ரொமோஷன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து யூபிஎஸ்சி தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இப்போ யூபிஎஸ்சியை பொறுத்த மட்டும் வந்து நிறைய ரேங்க் இருக்குது. ஐஏஎஸ் இருக்குது, ஐபிஎஸ் இருக்குது, ஐஆர்எஸ் இருக்குது, ஐஎஃப்எஸ் இருக்குது, ரயில்வே டிபார்ட்மெண்ட் இருக்குது, போஸ்டல் சர்வீஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஏபிஎஃப் டிபார்ட்மெண்ட் இருக்குது, எக்ஸெட்ரா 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 நிறையா விஷயங்கள் வந்து அடங்கியிருக்கு. ஆனால் ஐபிஎஸ் ஒருத்தர் வந்து சூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஐபிஎஸ் ரேங்க் வந்து கிடைக்கும். சேம் டைம் வந்து டைரெக்டாக வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டை வந்து கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ரேங்க் வந்து பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ட்ரைனிங் இருக்கும். ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு டூ இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் எஸ்பிக்கு கீழே ஏஎஸ்பியாக வந்து அவங்க வந்து பணிபுரிவாங்க. அப்படி பணிபுரியும் போது ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோகால்ஸ் எல்லாமே இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி தான் இருப்பாங்க. அஸ் ஏ எஸ்பியாக அந்த ஏஎஸ்பிக்கு வந்து கைடு மாதிரி கைட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஏஎஸ்பி அண்ட் எஸ்பி ரெண்டு பேருமே போவாங்க. போகும்போது எஸ்பி வந்து எப்படி என்கொயரி பண்ணுறாரு, அஸ் ஏ ஏஎஸ்பியை வந்து நம்ம எப்படி என்கொயரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டா பேஸுமே வந்து அந்த பிளேஸில் வந்து ஸ்கில் மாதிரி வந்து நம்ம வந்து லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து ஏஎஸ்பி. ஓகேவா? ஏஎஸ்பியை வந்து வழி நடத்தக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பி வந்து வழி நடத்துவார். அதே மாதிரி இப்போ இருபத்தி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டைரக்ட் டைரக்ட் போஸ்டிங் வந்து போடுவாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்து டிஎஸ்பியாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள சஜஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இவர் வந்து இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு, இவர் மேலே எந்த ஒரு ரீமார்க்குமே இல்லை, இவருக்கு வந்து எஸ்பி ரேங்க் கொடுங்க, இல்லைன்னா ஏஎஸ்பி ரேங்க் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சொல்லும். அந்த ஆர்டரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பாஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு அந்த ரேங்க் வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஎஸ்பி எஸ்பி ரேங்க்ஸ். ஓகேவா? இது வந்து பிஎஸ்ஓ ஆர்டர் ஆறு வந்து சொல்லுது. பிஎஸ்ஓ ஏழு வந்து என்ன சொல்லுது அப்படின்னா இந்திய காவல் அலுவலர்களின் சம்பள ஏற்ற முறை. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்பே பே ஸ்கேல் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஏஎஸ்பிக்கு வந்து ஒரு பே ஸ்கேல் இருக்கும், எஸ்பிக்கு வந்து ஒரு பே ஸ்கேல் இருக்கும், டிஐஜிக்கு வந்து ஒரு ஒரு பே ஸ்கேல் இருக்கும், ஐஜிக்கு வந்து ஒரு பே ஸ்கேல் இருக்கும், ஏடிஜிபிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பே ஸ்கேல் இருக்கும். அதே மாதிரி ஜேஎஸ்பிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பே ஸ்கேல் இருக்கும், டிஜிபிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பே ஸ்கேல் இருக்கும். சேலரி எல்லாருமே வந்து ஏற்ற இறக்க முறையில தான் இருக்கும். அதனால அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பா பார்க்க முடியுமோ பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். அப்போ ஆறு வந்து பிஎஸ்ஓ ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய காவல் பணி அலுவலர்களின் சம்பள ஏற்ற முறையை வந்து சொல்லக்கூடியதான் பிஎஸ்ஓ ஏழு. இந்த சேலரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறுதலுக்கு உட்பட்டது, அது வந்து நமக்கு தேவையில்லை. பிஎஸ்ஓ ஏழு என்ன சொல்லுது அப்படின்னா இந்திய காவல் அலுவலர்களின் சம்பள ஏற்ற முறையை வந்து சொல்லுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்ஓ எட்டு மூத்த அதிகாரி மற்றும் இளைய அதிகாரியின் சம்பள ஏற்ற முறைகள். Senior of junior scales of pay scale, senior and junior pay scale. பார்த்தீங்க அப்படின்னா உதவி துணை காவல் கண்காணிப்பாளர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான் சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டே, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டை வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்டில் எஸ்பி கண்ட்ரோலில் இவங்க வந்து பணியில் வந்து அமர்த்தப்படுவாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பே ஸ்கேல் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. அந்த பே ஸ்கேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆண்டுகள் வரைக்குமே இருக்கும். ஐந்தாவது வருடம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எஸ்பி ரேங்கே வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த நாலு ஆண்டுகள் அந்த பயிற்சி காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பே ஸ்கேல் வருதோ அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஏஎஸ்பியாக வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் வராங்க அப்படின்னா ஏகப்பட்ட டெஸ்ட் எல்லாமே இருக்கும். மென்டலி பிசிக்கலி எல்லா டெஸ்ட்டுமே இருக்கும். அந்த டெஸ்ட் எல்லாமே வந்து பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு கேஸை வந்து எப்படி என்கொயரி பண்ணுறாங்க, எப்படி அட்டன் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியுமே இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுதான் வந்து பிஎஸ்ஓ ஆர்டர் எட்டு வந்து சொல்லுது. அதே மாதிரி பிஎஸ்ஓ ஒம்பது தொடக்க ஊதிய உயர்வுகளை முறைப்படுத்துதல், ரெகுலேஷன் ஆஃப் இனிஷியல் இன்க்ரிமெண்ட்ஸ். இப்போ இனிஷியல் இன்க்ரிமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்டில் நியமிக்கப்பட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்டல் எக்ஸாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தனிப்பட்ட முறை தேர்வு பயிற்சிகள், இது எல்லாத்துலேயுமே வந்து கரெக்டாக இருக்கணும். எந்த ஒரு ரீமார்க்குமே இல்லாமல் அசால்ட்டாக இல்லாமல் கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடக்க ஊதிய உயர்வுகளை வந்து முறைப்படுத்துதல். நம்ம கரெக்டாக இருந்தோம் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நமக்கு வந்து வர வேண்டியது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டே இருக்கும். அப்படி இல்லை நம்ம வந்து கரெக்டாக இல்லை, டியூட்டி பார்க்க மா மாட்டுக்கோம், கேஸை வந்து என்கொயரி பண்ண மாட்டுக்கோம், அட்டன் பண்ண மாட்டுக்கோம் அப்படின்னா ரீமார்க் ஆகும். அப்படி இருக்கும்போது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. ஓகேவா? அதுதான் வந்து பிஎஸ்ஓ ஒம்பது. பிஎஸ்ஓ பத்தை பொறுத்த மட்டும் வந்து என்ன சொல் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காலமுறை சம்பள ஏற்ற முறைக்கு மேல் பதவிகளின் எண்ணிக்கை தேர்வு நிலை பதவி, அதாவது number of appointments above the time scale selection grade. அதாவது மாநில பணி பிரிவிலிருந்து நிலை பதவிகளின் எண்ணிக்கையானது மாநிலத்தில் உள்ள மொத்த முதுநிலை பணிகளின் எண்ணிக்கை இருபத்தைந்து விழுக்காட்டிற்கு சமமாகும். வேற ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சி சதவீதம் வந்து ஒதுக்கீடு உண்டு. அந்த ஒதுக்கீடுல யாரெல்லாம் வந்து டிஎஸ்பியாக இருக்காங்களோ அவங்க மேலே எந்த ஒரு ரீமார்க்குமே இல்லை, கரெக்டாக இருக்காங்க, ப்ரொமோஷன் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சஜஷன் கொடுப்பாங்க யூபிஎஸ்சிக்கு. அந்த யூபிஎஸ்சி போர்டு இவங்க எல்லா டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஏஎஸ்பி அந்த ரேங்க் கொடுப்பாங்க. அதுதான் வந்து இங்கே பிஎஸ்ஓ பத்து வந்து சொல்லுது. ஓகேவா? அதே மாதிரி பிஎஸ்ஓ பதினொன்று தமிழ்நாடு காவல்துறை பணிக்கு ஆள் எடுப்பு மற்றும் ஊதியம் முதலியன. ஊதியம்னா சேலரி தான். அப்போது Tamil Nadu police service requirement pay and etcetera. பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை பணிக்கு ஆள் எடுப்பு முறைகள் விதி, அதே மாதிரி பணி வரைமுறைகள் முதலியன வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு பணிகள் நடைமுறை நூல் தொகுதி ரெண்டில் வந்து அச்சிடப்பட்டிருக்கு. இது வந்து நமக்கு வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. எந்த இதில் வந்து அச்சிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா தொகுதி ரெண்டில் வந்து அச்சிடப்பட்டுள்ளது. அதனை கூறக்கூடிய பிஎஸ்ஓ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்ஓ பதினொன்று. ஓகேவா? இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்ஓ பன்னெண்டு வந்து ஊதிய உயர்வு நிறுத்தி வைத்தல், அதாவது இன்க்ரிமெண்ட் வித் ஹோல்டிங் ஆஃப். இப்போ நிறையா தமிழ்நாடாக இருக்கட்டும் இந்தியாவாக இருக்கட்டும் ஏகப்பட்ட ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் சூழ்நிலை காரணமாக வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க மேலே three A three B charge வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், மெமோ கொடுக்குற மாதிரி இருக்கும், எக்ஸெட்ரா. ஓகேவா? அப்போது அந்த பர்டிகுலர் பீரியடில் வந்து அவங்களுக்கு வரக்கூடிய இன்க்ரிமெண்ட்ஸு, சேல்ரி, வேறு அலோன்ஸு, இது எல்லாமே வந்து டோட்டலாக வந்து அஃபெக்ட் ஆகும். அதை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்ஓ பன்னெண்டு வந்து சொல்லுது. ஓகேவா?
அதே மாதிரி பிஎஸ்ஓ பதிமூணு வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை பணியிலிருந்து இந்திய காவல்துறை பணிக்கு பதவி உயர்வு, promotion from the Tamil Nadu police service to Indian police service. இப்போ இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்குது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்டன் பண்ணணும் அப்படின்னா டிஎஸ்பியாக வந்து நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும். அதே மாதிரி டிஎஸ்பியாக வந்து ஒரு போஸ்டிங் வந்து வந்து உட்காருதோம் அப்படின்னா பத்து வருடங்கள் வந்து நம்ம டிஎஸ்பியாக இருக்கும். அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அந்த இருபத்தஞ்சி சதவீதம் ஒதுக்கீடை கைப்பற்றி யாரெல்லாம் வந்து பத்து வருஷம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்களோ அவங்களுடைய நேமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சஜஷன் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்களுக்கு யூபிஎஸ்சி வந்து எலிஜிபிளா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு ரீமார்க்குமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அவங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து பிஎஸ்ஓ பதிமூணு வந்து சொல்லுது. ஓகேவா? பிஎஸ்ஓ பதினாலு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சீருடைகளுக்கு மானியம், கிராண்ட்ஸ் ஆஃப் யூனிஃபார்ம்ஸ் யூனிஃபார்ம்ஸ் காவல்துறை அணியக்கூடிய uniform, shoe, belt, cap etcetera இந்த மாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீருடை மானியம் கொடுப்பாங்க. அந்த மானியத்தை பற்றி சொல்லக்கூடியதான் பிஎஸ்ஓ பதினாலு வந்து சொல்லுது. பிஎஸ்ஓ பதினைந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதவி விலகல், ரெசினேஷன். பார்த்தீங்க அப்படின்னா பதவி விலகலை பொறுத்த மட்டும் வந்து இந்திய காவல்துறை பணி சேர்ந்த அதிகாரிகள் அல்லது காவல்துறை பணியாளர் தொகுதியை சேர்ந்தவர்கள் அல்லது தமிழ்நாடு காவல்துறை பணியாளர் தொகுதியை சேர்ந்த அதிகாரிகள் முறையே மத்திய அரசாங்கத்தின் அல்லது மாநில அரசாங்கத்தின் முன் முன் அனுமதி இல்லாமல் பதவி விலக முடியாது. இது வந்து மிக மிக முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? ஏன்னா பதவி விலகுதல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சும்மா எடுத்த உடனேலாம் வந்து ஈஸியாக வந்து லெட்டரை வந்துட்டு வந்து வெளியே வர முடியாது. அதுக்குன்னு நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி ஃபாலோ பண்ணும்போது நமக்கு என்ன வேணுமோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோகால்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி தான் வந்து அந்த ரிசிக்னேஷன் லெட்டரை வந்து சப்மிட் பண்ண முடியும். அப்படி சப்மிட் பண்ண லெட்டரை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டில் உள்ள ஆஃபீஸர்ஸ், அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் உள்ள ஆஃபீஸர், சீனியர் ஆஃபீஸர் அந்த லெட்டரை வாங்கினதுக்கு அப்புறமா தான் வந்து ரிலீவ் பண்ண முடியும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிஎஸ்ஓ பதினைந்து பதினைந்து வந்து சொல்லுது. ஓகேவா? அப்போ சாப்டர் ரெண்டை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறுல இருந்து பதினைந்து வரைக்குமே நம்ம வந்து பிஎஸ்ஓ ஆர்டர் வந்து பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். காவல்துறை சொந்தங்கள் கிடைக்கக்கூடிய டைமை வந்து யூஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிளாஸஸ் எல்லாமே நம்ம சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டெஸ்ட் பேஜுமே கம்மிங் கம்மிங் சூன் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை Department Quota S I preparation பண்ணக்கூடிய காவல்துறை சொந்தங்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.